பலாப்பழ சீசன் வந்துருச்சு. இந்த பலாப்பழ சீசன் வந்ததுலேருந்து எதுவுமே செய்யாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு டிஷ் பண்ணியிருந்தேன். இதுக்கு பேர் எங்கள் வீட்டில் வந்து சுச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எல்லார் வீட்லேயுமே இட்லிக்கு வந்து மாவு அரைப்பாங்க. ஸோ அந்த மாவு இருக்கும். அதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த பலாப்பழத்தை டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டான சுச்சர் ரெடி ஆயிரும். இதில் ஒரே ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் மட்டும்தான், சின்னதில்லை பெருசு. ஏன்னா ஆயில் வந்து அதிகமாக குடிக்கும் இது. நம்ம வந்து இப்போ அரை இது சட்டி அளவுக்கு ஆயில் ஊற்றி நம்ம இதை ஃப்ரை பண்ணோன்னா அந்த அரை சட்டி ஆயிலுமே வந்து கால் சட்டியாக மாறிடும். அந்தளவுக்கு வந்து ஆயில் அதிகமாக வந்து இதை அப்சர்வ் பண்ணிக்கிறோம். ஆனால் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை, பக்காவாக இருக்கும். அளவோடு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஒரு ஒரு டைமும் வீடியோ அப்லோட் பண்ணும்போது நான் சொல்கிற வார்த்தை தான், இனிமேல் ரெகுலராக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. ஆனால் அது வந்து என்னென்னு தெரில, யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, அவ்வளோவா வந்து வீடியோஸ் வந்து போடுறதே இல்லை. கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சு. பட் இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து ரெகுலராக இனிமேல் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இனிமேல் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன்.